nagapattinam மாவட்டம் வேதாரண்யம், கீழ்வேளூர், கீழையூர், திட்டச்சேரி உள்ளிட்ட அந்தந்த காவல் நிலையங்களில் செல்போன்கள் காணாமல் போனதாக பல்வேறு நபர்கள் கொடுத்த புகார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் ரூபாய் பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு மதிப்பிலான நூறு செல்போன்கள் மீட்கப்பட்டது. சைபர் கிரைம் காவல் நிலையம் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு nagapattinam மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் செல்போன் உரிமையாளரிடம் ஒப்படைத்தார். இதற்கு செல்போன் உரிமையாளர்கள் காவல்துறையினருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அடையாளம் தெரியாத நபரிடமிருந்து வரும் கைபேசி அழைப்புகள் மூலமாக தங்களது ஓடிபி மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள், உங்களது ரகசிய தகவல்களை செல்போனில் யாரிடமும் பகிர வேண்டாம் என்றும், உங்கள் செல்போனுக்கு வரும் தேவையில்லாத லிங்கை தொட வேண்டாம் என்றும், போலியான லோன் அப்ளிகேஷன்களை பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என்றும், குறைந்த வட்டிக்கு லோன் வாங்கி தருவதாக கூறி முன்பணம் செலுத்த சொல்லும் போலி முகவர்களை நம்பி ஏமாற வேண்டாம் எனவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இதுகுறித்து ஏதேனும் புகார் இருந்தால் உடனடியாக ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
nagapattinam மாவட்ட காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் காணாமல் போன பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் மதிப்பிலான நூறு செல்போன்கள் மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையம் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு இன்னைக்கு அந்த பர்சன்ஸ்க்கு நம்ம திருப்பி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபோன்ஸ் காணாமல் போனதுக்கு அப்புறம் அவங்க ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சைபர் கிரைம் விங், nagapattinam மாவட்ட சைபர் கிரைம் விங் அவங்க இந்த நம்பர்ஸ் ஃபாலோ பண்ணாங்க. ட்ரேஸ் பண்ணது ட்ரேஸ் பண்ண பண்ணும்போது அந்த மாதிரி லொக்கேஷன் கிடைச்சது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோன்ஸை நமக்கு கிடைச்சது. ஸோ கிட்டத்தட்ட நூறு ஃபோன்ஸை நம்ம ரிகவர் பண்ணியிருக்கோம். அண்ட் அந்த நூறு ஃபோன்ஸை இன்னைக்கு ஓனர்ஸ்க்கு வர சொல்லிட்டு திருப்பி கொடுக்குறோம், ஒப்படைக்கிறோம். இது பொது இடங்களில் திஸ்ங்க இதில் இது இது ஸ்பெசிஃபிக் ஏரியா கிடையாது, பொதுவாக நடக்கும். சில பேர் சில பேர் அப்படி நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும் போதோ அல்லது இது பிளேஸில் பண்ணும் போதோ உங்கள் செல்ஃபோன் மிஸ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் வேறு யார் கொண்டு போவாங்க, இந்த மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி சம் செல்ஃபோன் தீவ்ஸ் அந்த மாதிரி ஆல்சோ அவங்க ஆல்சோ பண்ணலாம். ஸோ இனி ஸ்பெஷல் பிளேஸில் ஸ்பெஷல் ஈவெண்ட்டில் அப்படி நடக்கல, இது போயிட்டே இருக்கும். ஸோ மாவட்ட சைபர் விங் ஆல்சோ இதே மாதிரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபாலோ பண்ணுறதுனால தான் நமக்கு நூறு செல்ஃபோன்.